குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. சனிப்பெயர்ச்சி வரக்கூடிய மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி ஆகும்போது துலா ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை சனி தரப்போறார் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். துலா ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு சனியினுடைய நகர்வு எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பாருங்க, சனி 6ஆம் இடத்துல மறையிறது துலாத்துக்கு நல்லதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லது கிடையாது. ஆனால் ஒரு பாவ கிரகமான சனி பகவான் 6ல் மறையலாமானா தாராளமாக மறையலாம். என்ன சார் அதையும் சொல்கிறீங்க இதையும் சொல்கிறீங்க அப்படின்னா 70% நன்மை உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு எல்லா விதத்துலையும் நல்லதை செய்யக்கூடிய ஒரே கிரகம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சனீஸ்வர பகவான் மட்டும்தான். புதன் கூட பாக்கியாதிபதியாக வந்து அவரே விரையாதிபதியாக மாறிடுவார். ஆனால் சனி 4ஆம் இடத்திற்கும் 5ஆம் இடத்துக்கும் அதிபதி துலா ராசிக்கு. அந்த அதிபதி போய் 6ஆம் இடத்துல மறையிறது அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயமானா நிறைய நன்மைகள் இருந்தாலும் சின்ன சின்ன தொந்தரவுகளையும் எனக்கு கொடுக்குது, இல்லைன்னு சொல்லலை. இந்த பதிவில் முழுக்க முழுக்க சனியினுடைய நகர்வு எப்படி இருக்க போகுது துலா ராசிக்கு அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம் பரிகாரங்களோட. அப்போ சனி 6ஆம் இடத்துக்கு பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை அடுத்து வரக்கூடிய 2.5 வருஷம் 6ஆம் இடத்துல தான் இருக்க போகிறார். இதற்கு முன்பு கடந்த 2.5 வருஷமாக 5ஆம் இடத்துல இருந்தார். பெரிய தொந்தரவுகள் சனியால் ஏற்படலை துலா ராசிக்கு. மற்ற கிரகங்களுடைய நகர்வு ராகு 6ஆம் பாவத்தில், இந்த குரு 8ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தது, கேது 12ஆம் இடத்துல இருந்தது. இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ப்ளஸ் மைனஸ் கொடுத்தாலும் சனியால் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படலை. அதாவது பாதிப்புகள் இருந்தாலும் சனி அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாருன்னு தான் சொல்லணும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மாறி இப்போ 6ஆம் இடத்துக்கு சனி பயணிக்கிறார். 6ஆம் இடத்துக்கு சனி பயணிக்கிறது, சனி மறையிறது அப்படிங்கிறது மற்ற ராசிகளுக்கு இது நன்மையான விஷயமா இருந்தாலும் துலாத்துக்கு அதில் சின்ன சின்ன குறைகளும் இருக்குது. என்னங்கிறத பார்க்க போகிறோம். இந்த சனி பகவான் 4ஆம் அதிபதி 6ல் இருக்கிறார் அப்படிங்கும்போது என்னென்ன விஷயங்களை முதல்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும், சரிங்களா? உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். ரெண்டாவது, உங்களுடைய நடத்தையை மற்றவர்கள் குறை கூறுமாறு இருக்கும். அப்படி சொல்கிறாங்க, இப்படி சொல்கிறாங்க, அதுவாக்கும் இதுவாக்கும் அப்படி ஆக்கும்ட்டு மற்றவங்களை பற்றி கொஞ்சம் ப்ளேம் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை அந்த சனி உருவாக்குவார்.
உங்களுடைய ஒழுக்கத்தை குறை கூறுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் உங்களுடைய திறமைக்கான சரியான அங்கீகாரம் கிடைக்கலையோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் நார்மலாக நடக்கிறது அந்த மாதிரி இல்லை, உங்கள் மனசுக்குள்ளே அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஒரு விஷயம் இருக்குது. இப்போது அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் அடிக்கடி வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய குழந்தைகள் இருக்காங்க, அல்லது துளாராசியில் பிறந்தவன் என்னுடைய பையனாக இருக்கான், அவன் 5 வயசு 6 வயசு தான் ஆகுது, 10 வயது ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. துளாராசி குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவு, நீங்கள் துளாராசியாக பிறந்திருந்து உங்களுடைய குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு உடல் தொந்தரவுகளை கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய மனதினுடைய ஆசைகள் இருக்கு இல்லையா, முன்னாடியெல்லாம் அதை தீர்க்கமாக வெளிப்படுத்திட்டு இருந்தீங்க, உங்களோட திட்டங்களை செயல்படுத்திட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போது உங்களுடைய மனதினுடைய ஆசைகளை வெளிப்படுத்தும் போது அந்த வெளிப்படுத்துதலின் காரணமாக சின்ன சின்னதாக சண்டை சச்சரவுகள் வரும், சின்ன சின்னதாக சண்டை சச்சரவுகள் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுது. அப்போ மனசில் இருக்கிறத வெளிப்படையாக பேசாமல் இருக்கணும், உங்களுடைய திட்டத்தை வெளிப்படையாக சொல்லாமல் இருக்கும். வெளியில் சொல்லாமல் இருக்கும்போது உங்களுடைய திட்டம் ஜெயிச்சிரும், தனியாக நின்று போராடுனா. ஆனால் வெளியில் சொல்லி கூட்டு சேர்ந்து பண்ணுவோம் கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்காது. அதனால் மன விரக்தி மட்டும்தான் உண்டாகும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. ஓகே, இதை நம்ம நோட் பண்ணிக்கிடணும். இதில் வந்து நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த 4ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல மறையிறதுனால நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதையும் நோட் பண்ணிக்கோங்க. 4ஆம் அதிபதி 6ல் இருக்கார் அப்படிங்கும்போது வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம் சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திடும். எப்படி சார் சேர்க்கை உண்டாகும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு வீடு வாங்கணும், அதுக்கான லோன் முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க, கிடைச்சிரும். ஒரு வாகனம் வாங்கணும், 2 வீலரோ 4 வீலரோ வாங்கணும், அதுக்காக லோன் முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க, கிடைச்சிரும். தொழில், வாகனம் சார்ந்த தொழில் இல்லை உங்களுடைய வேலைக்கு உங்களுடைய தொழிலுக்காக வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்கீங்க, அதுக்கு ஒரு லோடு வண்டி வேணும், ஒரு ஈச்சரோ ஒரு ஏதாவது ஒன்று சம்திங் லைக் that அது வாங்கணும், இல்லைன்னா உங்களுடைய மேனேஜருக்கு ஒரு வெஹிக்கிள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது கிடைச்சிரும், வாங்க முடியும். படிப்புக்காக எஜுகேஷன் லோன் கேட்குறீங்கன்னு வைங்களேன், எஜுகேஷன் லோன் வேணும், அதுக்காக முயற்சி எடுத்துட்டிங்கன்னா அது கிடைக்கும் கண்டிப்பாக. அந்த 2.5 வருஷம் சனி அங்கிருந்து மாறுறதுக்குள்ளே இந்த மாதிரி விஷயங்களில் லோன் வந்துடும் உங்களுக்கு. படிப்புக்கு, வண்டி வாகனத்திற்கு, வீடு வாங்குறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு, வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் இஎம்ஐ போட்டு வாங்குவீங்க. ஸோ அதுக்கெல்லாம் அந்த கடன் கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையை அந்த சனீஸ்வர பகவான் ஏற்படுத்திடுவார். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் இருந்துட்டு இருந்தது அப்படின்னா அந்த தொந்தரவுகள் படிப்படியாக குறையிறதா பார்க்க முடியும். மனசு தைரியப்பட்டுரும் அம்மாவுக்கு, நம்மளால் முடியும், நம்ம பார்த்துக்கிடலாம் அப்படின்ற ஒரு மன தைரியம் உங்களுடைய தாயாருக்கு வந்துடும். அது ஒரு நல்ல விஷயம்.
அடுத்தா வாகனத்திலேயோ வீட்லேயோ ஏதாவது பழுது இருந்தது, வாகன பழுது இருக்குது, சரி பண்ணாமே ஓடிட்டே இருக்கோம், ஒரு டயர் மாற்றல, ஒரு பெயிண்டிங் ஒன்று, ஏதாவது ஒன்றுன்னு வைங்க, இந்த மாதிரி வாகன பழுது சரி பண்ணாமல் இருந்துகிட்டே இருக்கும், அதுக்கு நேரம் கிடைக்க மாட்டேது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் சரி செய்துடுவோம். பல பல பலன்னு வண்டி வாகனத்தை நல்லபடியாக வச்சுக்குவோம், நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை கொண்டு வந்துடும். வீட்டில் ஏதாவது போனது வந்ததெல்லாம் மாற்றி வீட்டில் புதுப்பிப்போம். ஸோ அது ஒரு விஷயம் நடக்கும். ஸோ இது வந்து சனி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால. அடுத்து பாருங்கள், 5ஆம் அதிபதி 6ல் இருக்கும்போது நல்லா நோட் பண்ணிக்கோங்க, குழந்தைக்காக எந்தெந்த தம்பதியரெல்லாம் மருத்துவ செலவு மேற்கொள்ளுகிறீர்களோ, குழந்தை வேணும்னு சொல்லி மருத்துவ செலவை யார் யாரெல்லாம் மேற்கொள்ளுகிறீர்களோ, கண்டிப்பாக மருத்துவத்தின் மூலமாக உங்களுக்கு குழந்தை பேரை ஏற்படுத்தி தரக்கூடிய வேலையை அந்த சனி செய்வார். அதுவும் மே மாதத்துக்கு அப்புறம் ரொம்பவே அது ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தான் சொல்லணும். எப்படி நம்ம மருத்துவத்தின் மூலயமா ரொம்ப அட்வான்ஸ்டாக டெஸ்ட் டியூப் பேபி வரைக்கும் போகலாம், தைரியமாக போகலாம், கண்டிப்பாக கரு நிற்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் 5ஆம் இடம் 5ஆம் அதிபதி அல்லது சனியினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா அந்த காலகட்டம் தான் உங்களுக்கு கரு உண்டாகக்கூடிய காலகட்டம். இல்லை எந்த மாற்றமும் இல்லை. சுய ஜாதகத்தை பொறுத்து அதனுடைய டைம் வேரியேஷன் வரும். ஆனால் துலா ராசி துலா லக்னம் குழந்தைக்காக மருத்துவ செலவு பண்ணலாமா, துணிஞ்சு பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். 100% அது நல்ல வாய்ப்பு கொடுக்குது. சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து அந்த டைம் வேரியேஷன் வரும் அப்படிங்கிறத சொல்லுது. பண்ணலாம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை கொடுக்குது. ரெண்டாவதாக, குழந்தைகளுக்கு ஏதாவது உடல்நல தொந்தரவுகள் இருந்தது அப்படின்னா அந்த உடல்நல தொந்தரவுகளை சரி செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருது. மூணாவதாக, குழந்தைகளுக்கு படிச்சிருக்காங்க, டிகிரி முடிச்சிருக்கான், காலேஜ் முடிச்சிட்டான், ஏதோ ஒன்று அடுத்து வேலைக்கு போகணும்னு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, வேலை கிடைக்காம இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறான், வேலைக்காக அலைஞ்சிட்டு இருக்கான்னா அந்த குழந்தைக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய குழந்தை இந்த காலகட்டத்தில் சொந்த காலில் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, தனியாக அவங்களுடைய ஜீவனத்தை நடத்திக்கணுங்கிற ஒரு அமைப்பு, அதை சரி செய்கிறதுக்கு உண்டான, அதை முன்மொழிகிறதுக்கு உண்டான வேலைகள் எல்லாமே நடந்துடும் வரக்கூடிய 2.5 வருஷத்தில். அவங்களுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்குது. ஓகே ஓகே. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா 6ஆம் இடத்துல அந்த சனி இருக்கிறார் அப்படிங்கும்போது ஒரு சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். 6ஆம் இடம் அப்படிங்கிறது நோய் எதிர்ப்பு கடன். அப்போது உங்களை விட உங்களுடைய எதிராளி பலமாக இருக்கிற மாதிரியான உணர்வு மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் அந்த எதிராளி நம்மளுக்கு எதிராக வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் அந்த எதிர்ப்புகளை தவிடுபடி ஆக்கிடுவோம். அந்த அளவுக்கு தைரியத்தை, அந்த அளவுக்கு ஒரு பவரை, அந்த அளவுக்கு ஒரு திறமையை சனி பகவான் கொடுத்துட்றாரு உங்களுக்கு. ஓ, எதிரிகள் பலமாக இருக்கிறார்கள் என்ற எண்ணம் மட்டுமே மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் எதிரிகளை பயப்பட வைக்கக்கூடிய செயல்பாடு உங்ககிட்ட இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. அந்த செயல் கண்டிப்பாக வெற்றியை பெறும், எதிரிகளை முழுமையாக ஜெயிக்க முடியும்.
நிறைய பேர்த்துக்கு வேலை இல்லாமல் இருந்துட்டு இருந்தீங்க துளாராசி அன்பர்கள் அப்படின்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சொந்த ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் சென்று ஜீவனம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை துளாராசிக்கு உண்டாகுது. இல்லை சார், நான் வெளியூர் வெளிமாநிலத்துக்கு தான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், வேலை எப்போ கிடைக்கும், எப்போ நான் வெளியில் போய் உட்காருவேன் அப்படின்னு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சனி பயிற்சிக்கு அப்புறம் வெளியில் போயிடுவீங்க. அதில் எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. ஸோ இந்த ஒரு விஷயம் உண்டாகுது. அதே போல் இதற்கு முன்பு இருந்த நல்ல நட்பு வட்டங்கள், உங்களை சுற்றி இருந்த நல்ல நட்பு வட்டங்கள் கொஞ்சம் உங்களை விட்டு விலகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துது. புரியுதுங்களா? இது வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக உங்களுக்கு பக்கபலமாக இருந்த நட்பு வட்டங்கள் உங்களை விட்டு விலகுவாங்க. அதே நேரத்தில் உங்களை விட தகுதி குறைவான பொருளாதாரத்தில், செய்யக்கூடிய வேலையில், பேச்சில், நடத்தையில் ஏதோ ஒரு வகையில் உங்களை விட தகுதி குறைவான நபர்கள் உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இது உண்டாகுது. நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகுது. அதே போல் உங்களுக்கு உடல் தொந்தரவுகள், அதாவது பெரியவங்களுக்கெல்லாம் உடல் தொந்தரவுகள்லாம் கொஞ்சம் கொடுத்துட்டு இருந்திருக்கும் இல்லையா? அப்போ இந்த உடல் தொந்தரவுகள்னால ஆப்ரேஷன் பண்ணணும், இது பண்ணால் ரெடி ஆகிடும் அப்படின்ற மாதிரியான டாக்டர் ஒப்பீனியன் சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும்போது ஸோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த காலகட்டம் மருத்துவத்தின் மூலமாக அந்த நோய் நிவர்த்தி ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஆப்ரேஷன் பண்ணணும்னா பண்ணிக்கலாம், சக்ஸஸ்ஃபுல்லான ஆப்ரேஷனாக இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம், லிபரலாகவே ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. அப்போது அந்த அறுவை சிகிச்சைக்கு மருத்துவத்துக்கு இது உகந்த காலகட்டமாக இது இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய மேலதிகாரியாலும் உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய உங்களுடைய லேபராலும் உங்கள் கூட சக ஊழியர்களாலும் கொஞ்சம் கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கும். வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கத்தான் செய்யும். 2.5 வருஷ காலம் கண்டிப்பாக அது இருக்கவே செய்யும். ஆனால் எல்லாத்தையும் சமாளிச்சிடுவீங்க, சரி கட்டிடுவீங்க அப்படிங்கிறத சொல்லுது. இந்த காலகட்டம் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இன்வெஸ்ட்மெண்ட்டில். மூன்றாவதாக பாருங்க, 6ஆம் இடத்துல அந்த சனி இருக்கிறதுனால சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அந்த பண நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எப்போ அந்த பண நஷ்டம் ஏற்படும்னா, நம்ம இறங்கி வேலை செய்யாமல் உட்காந்து வேலை வாங்கணும்னு நினைக்கும் போது, இறங்கி வேலை செய்யும் போது அந்த நஷ்டத்தை குறைச்சிக்கலாம். சரிங்களா? வேலைக்காக தொழிலுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். வீட்டில் இருக்கக்கூடிய நகை அல்லது வீட்டு பத்திரம், வாகனத்தினுடைய டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் வச்சு நம்ம கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுவோம். அது உங்களுடைய வளர்ச்சிக்கான கடனாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, முன்னாடி ஏதாவது வம்பு வழக்கு பிரச்சனை, வாய்க்கா தகராறு, பஞ்சாயத்து ஏதாவது இருந்ததுன்னா அந்த வம்பு வழக்கு பிரச்சனைகளில் வெற்றி உங்கள் பக்கம் மாறுவதற்கு வாய்ப்புகள் 90% உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இதெல்லாமே 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இருக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் இந்த சனி 6ஆம் இடத்துல இருந்தது அப்படின்னா சனியினுடைய சிறப்பு பார்வைகளான 3, 7, 10ஆம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தையும் ராசிக்கு 12ஆம் இடத்தையும் ராசிக்கு 3ஆம் இடத்தையும் பார்க்கும். பாருங்க, ரொம்ப நல்ல விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த சனியினுடைய பார்வை தான். 8, 12, 3 சனி 6ஆம் இடத்துல இருக்கிறார். மறைவு ஸ்தானங்களை டோட்டலாக கண்ட்ரோல் பண்ணிடுறார். அப்போது 4, 5க்கு அதிபதி மறைவு ஸ்தானங்களை தன்னோட கண்ட்ரோலில் வைக்கும்போது அந்த 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவமும் 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவமும் 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவமும் சனியினுடைய கண்ட்ரோல் இல்லாமல் இயங்காது. சனி உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய கிரகம். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கிற விஷயங்களை சனி குறைக்க போறார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. துளாராசி பெருமூச்சு விட்டுக்கலாம். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி என்ன நல்லது செய்கிறாரோ அதே மாதிரி தான் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும் உங்களுக்கு நன்மைகளை செய்ய போறாரு. என்ன 6ஆம் இடத்துல இருக்கிற நோய் தொந்தரவு, உடல் உபாதைகளும் அந்த ஆரோக்கிய குறைபாடும் சின்ன சின்னதாக வந்து போகும் அப்படிங்கிறத சொல்லுது. மன ரீதியாக உங்களை தைரியமாக வச்சுக்கணும், அவ்வளோதான். மென்டலி அஃபெக்ட் ஆகாமல் இருந்தால் கண்டிப்பாக அந்த சனி உங்களுக்கு பெரிய நெகட்டிவாக தரமாட்டார். 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஏதோ ஒரு பக்கம் காசு பணம் கொடுத்துருப்போம், இது வரைக்கும் வராமையே இருக்கும். வம்பு வழக்கு பிரச்சனைகள் தொந்தரவுகள் எல்லாமே பண்ணி பார்த்துருப்போம், அவங்கள்ட்ட காசே இல்லை கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த காசு பணம் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. எல்ஐசி அமௌண்ட்டு, இன்சூரன்ஸ் போட்டிருப்போம் அந்த அமௌண்ட்டு. ஸோ இதெல்லாம் வந்து திடீரென்று வரக்கூடிய தனவரவை இந்த சனி பகவான் எடுத்து சொல்கிறார். இந்த 4, 8 தொடர்பு புதையலோகம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. 6ஆம் இடத்துக்கு தொடர்பு வரும்போது சண்டை கட்டி அதை வாங்குவோம். அப்போது எப்போதோ கிடைக்க வேண்டிய விஷயம் இப்போ வரைக்கும் கிடைக்காம இருக்கக்கூடிய விஷயம் ஒரு சண்டை சச்சரவினுக்கு ஒரு பின்னாடி நம்மளுக்கு அது ஒரு நல்ல ஒரு அமௌண்ட்டாக நம்மளுக்கு வர்றதுக்கு உண்டான ஒரு சூழலை இது சொல்லுது. இந்த 6ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால கொஞ்சம் வேலையில் சோம்பேறித்தனம் வந்துடும். ரொம்ப என்னடா போய் ஒரே வேலையை இப்படியே திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், மேலதிகாரியும் குத்துறான், கீழே இருக்கிறவனும் குத்துறான், கூட வேலை செய்கிறவனும் நம்மளை நம்ப மாட்டுறான், என்னடா இது அப்படின்ற ஒரு சலிப்பு வரும். அப்போ வேலையில் கொஞ்சம் அப்படியே ஸ்லோ டவுன் ஆகும். ஸோ அப்படி ஸ்லோ டவுன் ஆகிட்டோம் அப்படின்னா இருக்கிற வேலை பறிபோகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதை ஸ்லோ டவுன் ஆகாமல் ஓடணும் அப்படிங்கிறத சொல்லுது. எகைன் 8ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால ரொம்ப பெரிய வியாதிகள் இருந்ததுன்னா அதை சரி செய்கிறதுக்கு உண்டான நல்ல மருத்துவரும் நல்ல மருத்துவமனையும் கிடைக்கும், நல்ல ஒரு சூழ்நிலை உருவாகும். சரி செய்கிறது எப்படி இங்க ஆப்ரேஷன் மூலமாக இந்த மாதிரி தான் வரும். குழந்தைங்க மட்டும் படிப்பில் கொஞ்சம் கவனம் அதிகமாக செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகுது அப்படிங்கிறது சொல்லுது. சுயதொழில் கவனம் வேணும், கண்டிப்பாக வேணும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை துணையும் குடும்பத்தாருக்கு அவங்களுடைய குடும்பத்தின் மத்தியில் ஒரு கர்மகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களோட வாழ்க்கை துணையுடைய குடும்பத்தில் ஒரு கர்மகாரியம் நடக்கும். அதுக்கு நீங்கள் போய் கலந்துக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டாகும். உங்கள் காசு அங்கே கொஞ்சம் இறைக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளும் உண்டு. அதை நீங்கள் சரியாக பார்த்துக்கோங்க. அதே போல் ராசிக்கு 12ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால தேவையில்லாத செலவுகளை மேக்சிமம் குறைக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத யோசிச்சிட்டே இருப்பீங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயத்தை தான் செய்கிறோம், மனசுக்கு பிடிச்சதுக்காக தான் செய்கிறோம், மன நிம்மதிக்காக தான் செய்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இது தேவையா இல்லையா அப்படிங்கிறத யோசித்து செய்வீங்க. அதாவது உங்களுக்கு தேவையான விஷயங்கள் என்னவோ அதை காசு பணம் பார்க்காம செய்யக்கூடிய ஒரு சூழல். ஆனால் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு, உங்களை நம்பி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு தான் அந்த வேலையை செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லுது. சரிங்களா? ஓகே. முக்கியமாக ஷேர் மார்க்கெட்லாம் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்து வரக்கூடிய 2.5 வருஷ காலம் துளாராசிக்கும் ஷேர் மார்க்கெட்டுக்கும் ஆகவே ஆகாது. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா 2.5 வருஷம் கழிச்சு அதோட ப்ராஃபிட்டை பார்க்கலாம். இப்போவே அந்த ப்ராஃபிட் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய தசாபுத்திகள் எந்த அமைப்புகள் இருந்தாலும் 6ஆம் இடத்துல இருக்கிற சனி ஷேர் மார்க்கெட்டில் நிறைய லாபத்தை பார்க்க விட மாட்டார். அப்போது அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டே இருப்போம், அதில் நல்லா லாபம் பார்க்க முடியாது. அப்படிங்கும்போது என்ன ஆகுங்க, பணப்புழக்கம் அப்படியே கம்மியாயிடும். பணப்புழக்கம் கம்மியாயிடும். செலவு பண்ணக்கூடாதுன்னு இன்வெஸ்ட் பண்ணுவோம். லாங் டைமாக இருந்தால் கண்டிப்பாக வெற்றி, இல்லைன்னா கொஞ்சம் பயம்தான், அங்கே கொஞ்சம் தொந்தரவுகள் தான். சரிங்களா? அடுத்ததாக சனி தன்னுடைய 10ஆம் பார்வையை ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. 3ஆம் இடத்தை பார்க்கும்போது வேலையில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஒரு நாள் தங்கி இருந்து வேலை செஞ்சுட்டு வர மாதிரியோ, இல்லை டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணுற மாதிரியோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும். வேலை சம்மந்தமான பயணங்கள் அதிகமாக மேற்கொள்ள வைக்கும். அக்கம் பக்கத்தினர்கிட்ட சின்ன சின்னதான கருத்து வேறுபாடுகளை கொடுக்கும். மாமனாருக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கும். சகோதரத்துக்கும் உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கும். சகோதரத்துக்கு வேலை இல்லை, மாமனாருக்கு வேலை இல்லை, வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டாக்கும். உங்களுடைய மாமனாரையோ உங்களுடைய சகோதரத்தையோ ஒரு நல்ல நிலைமைக்கு மாற்றுவதற்குண்டான முயற்சிகள் அத்தனையும் சனியினுடைய 10ஆம் பார்வை செய்யும், கர்ம பார்வை செய்யும். அவங்களுடைய கெரியரை அவங்க டெவலப் பண்ணக்கூடிய காலகட்டம் இது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே. இப்போ உங்களோட இளைய சகோதரத்துக்கு திருமணம் ஆகலை, இல்லை இளைய சகோதரத்துக்கு இன்னும் குழந்தை பேர் கிடைக்கல, அவங்களுக்கு என்ன குறையா இருக்கோ அந்த குறை நிவர்த்தி ஆகுங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓகே. இப்போ சனி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால இவ்வளவு நன்மைகளும் சின்ன சின்ன தீமைகளும் உண்டு. ஸோ இந்த தீமைகளை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பொதுவான பரிகாரம் கருப்பராயன் வழிபாடு. துளாராசி அன்பர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கோவிலுக்கு போங்க. கிருஷ்ணர் கோவில் பக்கத்தில் இல்லை அப்படின்னா புதன் வழிபாடு செய்யுங்க. சாரி, பெருமாள் வழிபாடு செய்துட்டு வாங்க. பெருமாள் வழிபாடு செய்துட்டு வாங்க. 2 நெய்தியும் போட்டு துளசி வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடு பண்ணுங்க. சனியினுடைய தாக்கம் பூரணமாக குணமடையும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.